சோம்பு இலைகளை வச்சு ஒரு நல்ல சப்ஜி, சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சப்ஜி இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். தில் லீவ்ஸ்னு சொல்லுவாங்க இது இங்கிலீஷில். ஹைலி நியூட்ரிஷியஸ்ங்க. இதில் நிறைய ஃபாலேட் இருக்கு. Folate is very important for pregnant women. High antioxidants இருக்கு. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி இந்த கீரை. கண்டிப்பாக இதை டயட்ல சேர்த்துக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lathu's kitchen. முதல் முறை இந்த சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. Dil leaves sabzi ஒரு சப்பாத்தியோட ஏற்ற சைட் டிஷ். இது நான் பொதுவாக தமிழ்நாடுல குசின்ல பார்த்ததில்லை. இங்கே பாம்பேக்கு வந்ததுக்கப்புறம் இது நான் நிறைய பார்க்குறேன். நான் இன்ஃபேக்ட் இந்த கீரையை நான் தமிழ்நாடுல இருந்தப்போ கீரைக்காரங்கள்ட்டையும் பார்த்ததில்லை. ஸோ பட் இது ஈஸிலி கிடைக்கக்கூடியது தாங்க. நம்ம சோம்பு இருக்கு இல்லைங்களா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோம்பு, அதோட கீரை தான். இதோட அந்த மேல் சின்ன சின்ன இலை இருக்கு இல்லையா, அதை மாத்திரம் நம்ம சின்ன சின்னதாக ஆஞ்சு இந்த ஸ்டெம் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அது பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுற மாதிரி தான். பட் இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேருக்கு அது பிடிக்காது சோம்பு இலைகளோட ஸ்மெல். பட் ஆனால் இதோட மருத்துவ குணங்கள் சொல்ல முடியாத அவ்வளோ இதில் இருக்குது ஹெல்த் பெனிஃபிட்ஸ். ஸோ பட் இங்கே மகாராஷ்டிராவில் இது ஒரு பாப்புலர் ரெசிபிங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. சப்பாத்திக்கு இது ஒரு பெஸ்ட் சைட் டிஷ். அதுக்கு கூட நம்ம ஆலு தக்காளிலாம் சேர்க்குறோம், அதனால இது டேஸ்டியாகவே இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. வெறும் ஜீரகம் பொரிச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, 2 பச்சை மிளகா, வெங்காயம், மஞ்சள் தூள், அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க வெங்காயம் வதங்கிறதுக்கு. இதை நல்லா வதக்குங்க. இதுக்கு கடுகுலாம் எதுவும் தேவையில்லை. வெறும் ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு. இதை ஒரு ஆனியன் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் சாட்டே பண்ணலாம். ஆனியன் வதங்கினதுக்கு அப்புறம் பொடியா நறுக்கின உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துக்கலாம். பொடியா நறுக்குனீங்கன்னா அது சீக்கிரம் வதங்கிடும். அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அதையும் பொடியா நறுக்கி அதையும் சேர்த்து எண்ணெயோட வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பொதுவாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் யூஸ் பண்ணி பொரியல் செய்வீங்கன்னா இதுக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஒரு 10 நிமிஷம் இது வதக்குங்க. ஸோ that எல்லாம் சுருண்டு வதங்கி வரும். அந்த டைம்ல கடைசியா இந்த பொடியா நறுக்கின சோம்பு இலைகள், அதாவது தில் லீவ்ஸை சேர்க்க போறோம். சேர்த்து வதக்க போறோம். இலைகள் ரொம்ப மென்மையானது, ஸோ அதனால ரொம்ப டைம் எடுக்காது குக் ஆகிறதுக்கு. ஆயிலில் இப்படி சாட்டே பண்ணீங்கன்னா, வதக்கினீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். தண்ணி போடாதீங்க. அதுக்கு தான் சொன்னேன் 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்கன்னு. அந்த ஆயிலே இது வதங்கணும். இது ஒரு சப்பாத்தி, பூரி, புல்காஸ் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல side dish. தக்காளி இன்னுமே ஒரு தக்காளிக்கு 2 தக்காளி சேர்த்தீங்கன்னா இது இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு கிரேவியாக வரும். அப்போ நீங்கள் அதை சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம் சப்பாத்திக்கு. ஈவன் பூரிஸ்க்கு இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூட வெள்ளை ராஜ்மா இருக்கு இல்லைங்களா, அதையும் ஓவர் நைட் ஊற வச்சு காலையில் அதை கொஞ்சம் நல்லா ப்ரெஷர் குக் பண்ணி இது கூட சேர்த்தீங்கன்னா இன்னுமே இந்த சப்ஜி சூப்பராக இருக்கும். இதில் ஹை விட்டமின் சி இருக்குங்க. விட்டமின் சி சிட்ரிக் வெஜிடபிள்ஸில் பழங்களில் தான் இருக்குன்னு இல்லை, இதுலேயும் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா திருப்பி ஒரு நல்ல ஒரு ரெசிபியோடு உங்களை திரும்பி சந்திக்கிறேன். Thank you so much.